ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களோட swathi. இன்னைக்கு ரோஸ் மில்க் புட்டிங் பற்றி பார்க்கலாம். தேவையான பொருள் பால், அகர் அகர், சுகர், அப்புறம் ரோஸ் மில்க் எசன்ஸு, கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக ரோஸ் பெட்டல் ட்ரைடு, அப்புறம் பால் பவுடர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாமா? முதல்ல பாலை காய்ச்சிப்போம். ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். அப்புறம் அகர் அகர் கட் பண்ணி போட்டிருக்கேன். கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதான். இந்த பக்கம் ஒரு அடுப்பில் பால் வச்சுருக்கேன். இதில் பால் பவுடர் அப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். ஏன்னா இதை நம்ம பாலில் ஊற்றும் போது கட்டி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஊற்றிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இந்த சைடு பாலில் பால் பவுடர் போட்டிருக்கோம். அப்புறம் சர்க்கரை போட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளோ பால் ஆட் பண்ணுறீங்க அதை பொறுத்து, நீங்கள் எவ்வளோ சுகர் சாப்பிடுவீங்க அதை பொறுத்து நீங்கள் சுகர் போட்டுக்கலாம். நான் இந்த பாலுக்கு 4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. பால் நல்லா சுண்ட காய்ச்சல்னா கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பதம் தாங்க கரெக்டான பதம். இன்னொரு 2 மினிட்ஸில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. இந்த பக்கம் பாலும் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. நல்லா சுண்ட காய்ச்சி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை எடுத்து இந்த அகர் அகரில் நல்லா ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரெடியாக இருக்கு. இப்போ இந்த ரோஸ் மில்க் எசன்ஸை வந்து 1 or 2 drops மட்டும் ஊற்றுங்க, போதும். இன்னொரு 2 ட்ராப் கூட நான் விட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இருக்கேன். ஃப்ரிட்ஜில் வைங்க, ஃப்ரீசரில் வைக்காதீங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. சூடு ஆறுறதுக்குள்ளே இதை வந்து இந்த ஷேப்பில் மோல்டில் நம்ம ஊற்றிக்கலாம். இந்த ஷேப்பில் அப்போதான் அது உட்காரும், இல்லைன்னா உட்காராது. இப்போ டெக்கரேஷனுக்காக இந்த ட்ரைடு ரோஸ் பெட்டல்ஸை அப்படியே தூவி விட்டுக்கலாம்.
உடம்புக்கும் நல்லது. வாங்க ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கலாம். இப்போது நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. 1 hour கழித்து நீங்கள் எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கலாம். குழந்தைங்கள்லாம் ஃப்ரூட்ஸ் சாப்பிடாம இருப்பாங்களா, அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு தந்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவங்க விரும்பி சாப்பிட்டுட்டு இன்னொருத்தர வேணும்னு கண்டிப்பாக கேட்பாங்க. இப்போது நம்ம ரோஸ் மில்க் புட்டிங் பண்ணோம்ல, அந்த மாதிரி நீங்கள் எந்த ஃப்ரூட்ஸ் வேணாலும் போட்டு புட்டிங் பண்ணலாம். 1 hour ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஜெல்லி எப்படி இருக்குது நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு மந்திரம் போடலாமா? ஜீ பூம்பா வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மந்திரம் என்னைக்கு படிக்காம இருந்துச்சு சொல்லுங்க. பாருங்களேன், எவ்வளோ அழகாக பொழுக்கு பொழுக்குன்னு இதை ஜெல்லின்னு கொடுத்தா எந்த பசங்க சாப்பிடாம இருப்பாங்க. அவ்வளோ டேஸ்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது என் பொண்ணுங்க. இப்போ இவகிட்ட கேட்கலாமா? கண்ணு, அம்மா உனக்கோசரம் ஜெல்லி பண்ணியிருக்கேன், சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஹாய் ஜெல்லிமா, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எது வேணா எடுத்துக்கோ. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு. எப்படிம்மா இருக்கு? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான்.
அம்மா சூப்பரா இருக்குமா வீடியோ நான் சொல்லுமா? சூப்பரா இருக்குமா வீடியோ நான் சொல்லமா?
அப்படியா செல்லம், ரொம்ப thanks. இவ்வளோண்டு பாருங்க தரா, நான் செம்ம டேஸ்ட்டுங்க. ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சப்போர்ட்டை எனக்கு கொடுத்துட்டே இருங்க.